வணக்கம். Tamil Cinema Kathaigal. இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் வெளிவந்த திரைப்படங்கள்: அற்புதம், அம்மையப்பா, அல்லி அர்ஜுனா, அழகி, ஆண்டிப்பட்டி அரசம்பட்டி, ஆல்பம், இரவு பாடகன், இவன், உன்னை நினைத்து, எங்கே எனது கவிதை, என்னுயிர் நண்பா, என் மனவானில், ஏப்ரல் மாதத்தில், ஏ நீ ரொம்ப அழகா இருக்க, ஏழுமலை, I love யூடா, ஒன் டூ த்ரீ, கலைக்கல்லூரி, கன்னத்தில் முத்தமிட்டால், காதல் அழிவதில்லை, காதல் வைரஸ், காமராசு, கார்மேகம், காவேரி, கிங், கும்மாளம், Guruvamma, game, Gowri, Sabatham, Samasthanam, Charlie Chaplin, Samurai, Sundara travels, சொல்ல மறந்த கதை, தமிழன், tamil, தயா, துள்ளுவதோ இளமை, தென்காசிப்பட்டினம், தேவன், நண்பா நண்பா, நம்ம வீட்டு கல்யாணம், நைனா, நீதியின் வாசலிலே, நேற்று வரை நீ யாரோ, பகவதி, பஞ்சதந்திரம், படைவீட்டு அம்மன், பம்மல் கே சம்பந்தம், பாலா, பண்ணாரி அம்மன், பாபா, ப்ளஸ் டூ, புதிய அலை, புன்னகை தேசம், பேசாத கண்ணும் பேசுமே, ஃபைவ் ஸ்டார், மாறன், முத்தம், Mounam Pesiyadhe, University, Youth, Ramana, Run, Raja, Rajyam, Red, Roja Koottam, Varusamellam Vasantham, Vittil Poochigal, Vivaramaana Aalu, Virumbugiren, Villain, Shakalaka Baby, Junction, Gemini, Jaya, Junior Senior, Style, Sthiree, Sri.